விவசாயம் இருக்கிறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏன்னாக்கா 4 பேருக்கு நம்ம ஒரு சாப்பாடு போடுறோம். மெயினாக எவ்வளோ நெல் விளை வைக்கிறோம், எப்படி பார்த்தாலும் ஒரு 300 மூட்டை 400 மூட்டை விளைச்சா நம்மளே சாப்பிட்றதில்ல. அது காசு வாங்கின்னு தான் கொடுக்குறோம். இருந்தாலும் அது பசி போக்குறது யார்? விவசாயி தானே. அந்த இதில் எனக்கு கவர்னர் அடைந்தனா கூட அழைப்பு வருங்க, பேர் போட்டே வந்துடும். அந்த கவர்னர் அழைப்பு வந்ததுனால இன்னும் எனக்கு நல்ல பெருமை கூடுது, மரியாதையாக இருக்குது. இப்போ வந்து இந்த பாஸு நம்ம காரில் போனாக்கா காருக்கு ஃப்ரீ பாஸு, கூட நம்ம 2 பேர் கூட போகலாம். இப்போ இந்த குடும்பத்தில் வந்து எங்கள் பையன் பிடெக் முடிச்சிருக்காரு. அவர் வேலைக்கு போகாமல் இங்கே என் கூட தான் இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அங்கே போனால் ஒருத்தர் கை கட்டின்னு பதில் சொல்லணும், எதுக்கு நம்ம இங்கேயே இருந்துன்னு நம்ம தொழிலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவரும் இங்கே என் கூட தான் இருக்கார். எங்கள் மனைவி இதில் ஃபுல் சப்போர்ட். இவங்க தாங்க என்னுடைய மனைவி, பேர் ரூபாவதி. நல்லா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. நாற்று எடுத்து கொடுக்கறதுலேருந்து, நாற்று ஆளுங்களை பார்த்துக்கிறதுலேருந்து, நான் எங்கன்னா அடிக்கடி வெளியே போயிடுவேன், விதை வாங்குறதுலேருந்து போயிடுவேன். இவங்க தான் கிட்ட இருந்து பார்த்துக்குவாங்க. எங்கள் சன்னும் அதே மாதிரி கிரி, ஒரே சன்னு, அவர் பிடெக் பண்ணியிருக்காரு. வெளியில் போயிட்டு நம்ம எதுக்கு ஒருத்தர் கை கட்டி பதில் சொல்லணும், நம்ம சொந்த வேலையை பார்த்துக்கின்னு நம்ம இதிலையே பண்ணலாமே அப்படின்னு இப்போது இங்கேயே என் கூட தான் இருக்கார்.
விதை எது எது இல்லை, எப்போ எது போடணும், இப்போ இந்த விதை இந்த நாற்று இல்லை, இப்போ இது கம்மியாக இருக்குது, இப்போ எந்த நாற்று போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத செய்வேன். விதை எது இல்லை ஆகிப்போச்சு, எதை வாங்கணும் அப்படின்றத நான் சொன்னேன்னா அவர் கொரியர் அனுப்பிச்சிடுவார். அங்கே போடுற இடத்துலையும் இப்போ எப்படி போடுறாங்க என்னன்றது கரெக்டாக மூடுறதுலேருந்து அதை எடுத்து வைக்கிறாங்கல்ல, எடுத்து வச்சு மூடுற இடத்துலையும் இருப்பேன் கரெக்டாக. அந்த அட்டை வைக்கணும், எந்தெந்த இடத்துல இந்த பாக்கெட்டா அந்த அட்டை. அடுத்தது வந்து கோணி போட்டு மூடிட்டு அடுத்த ஸ்டெப் வைக்கணும். அப்படியே வச்சுட்டாங்கன்னா அது அதில் போயிடும். அப்போ வந்து எடுத்து வைக்கும்போது யாருக்குன்னா கொடுக்குறப்போ தப்பாயிடும். இப்போ ஒரு நாற்று தப்பாயிட்டா கூட எங்களை ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எப்படிம்மா அந்த உஜாலாக்கு சொல்கிறீங்க அதில் வேறு நாற்று வந்துக்குதே அப்படின்னு. அதனால் அந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும் அங்கே. அது அப்புறம் அதை எடுத்துக்கின்னு வரோம் பாருங்கள், வண்டியில் எடுத்துன்னு வந்து இங்கே வைப்போம். வைக்கிறப்போ முளைக்குதான்னு போய் பார்க்கணும் டெய்லி. அப்படி நம்ம ஒரு நாள் தவறிட்டா அது வேஸ்ட் ஆகிடும். ரொம்ப நீட்டாக ஆயிடுச்சுன்னா கோணி ஆகிடும், அதை வைக்க மாட்டோம். அப்புறம் அதை எடுத்தாந்து இங்கே வைக்கும்போது கரெக்டாக அதை வச்சு அங்கே அட்டை மாட்டணும். வேறு எங்கன்னா அதுவும் கூட இதுவும் கூட இதுவும் கூட வச்சுட்டுனா அந்த நாற்றும் கூட போயிடும், அதுவும் பிரச்சனை ஆகிடும். வரவங்களுக்கு கரெக்டாக நாற்று கொடுக்கணும், நம்ம பேர் வந்து கெடக்கூடாது, நம்ம நேர்மையாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு அதெல்லாம் நான் வந்து கிட்ட இருந்து பார்த்துக்கிறது. சமையல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த ஒரு ரவுண்டு மொத்தத்தையும் வந்து ஒரு ரவுண்டு அடிச்சுன்னு போவேன். எது எது எப்படி இருக்குது, இப்போ நாற்று எது கொடுக்குற அளவுக்கு இருக்குது, வளர்ந்து இருக்குது, எது கம்மியாகுது, ட்ரே உங்கள்லாம் காலி இருக்கும், அதெல்லாம் பார்த்து வச்சுப்பேன். அப்புறம் ஆளுங்க வந்தாங்கன்னா அவங்கள அந்தந்த வேலைலாம் இப்போ முளைச்சிக்குது, இதை எடுக்கணும், இதை எங்கே வைக்கணுன்றதையும் யோசனை பண்ணி வச்சுப்பேன் நான். வச்சுக்கின்னு அதையும் எடுத்துன்னு வந்து வச்சுப்போம். வச்சுக்கின்னு எல்லாத்தையும் கிட்டவே இருப்பேன் நான் அது வரைக்கும். ரெண்டாவது உஜாலா, உஜாலான்னா ஓச்சேரிலேருந்து வாங்குறது. அதுலேயும் ஒரு ஒரு விதை இருக்கும், நல்லா பிஞ்சு விதைன்னு சொல்லுவாங்க. அதை தண்ணியில் போட்டு நல்லா மேலே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா வடிகட்டி அதையும் அதே மாதிரி சாம்பலில் போட்டு கலந்து அதை போட வைப்போம், போடுவோம். ஜலிச்சு அதெல்லாம் கிட்ட இருந்து நான் கொடுத்து அங்கே பார்த்துப்பேன் நான் விதை போடுறது. இது முடிஞ்சுதா அப்போ தான் இன்னொரு பாக்கெட் எடுத்துன்னு கொடுப்பேன். ஏன்னா இதுக்குள்ளே இதையும் போட்டு அதையும் போட்டு குழப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு நான் எடுத்து வச்சுப்பேன் வீட்லேயே. ஆனால் ஒரு ஒரு பாக்கெட்டாக அவங்க போட்டு முடித்த பிறகு அதை தூக்கி வச்ச பிறகு தான் இன்னொரு பாக்கெட் எடுத்துன்னு கொடுப்பேன்.
நான் படித்தது பார்த்திங்கன்னா பிடெக் ஐடி முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனியில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணி இருந்துட்டு, சரி நம்ம எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்யணும், நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு 10 பேருக்கு வேலை போட்டு கொடுப்போம் அப்படின்ற ஒரு இதில் நம்மளுக்கு கொஞ்சம் லேண்டு இருக்குது, அதில் வந்து எதனா ஒரு தொழில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மொத்தம் ஒரு 6 தொழில் ஆரம்பித்தேன். பால் பண்ண வச்சேன், கலர் மீன் வளர்த்தேன், காளான் வளர்த்தேன், மண்புழு உரம், அப்புறம் நர்சரி, இது மாதிரி ஒரு 6 தொழில் பண்ணேன். அதில் வந்து எல்லாமே ஒரு ஒரு ரீசனால் ஒரு ஒரு தொழில் எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு. ஆனால் இப்போதைக்கு இந்த தொழில் நல்லா போகுது. ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நல்லா பேர் வாங்கி கொடுத்துக்குது. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எல்லாருக்குமே நர்சரினா தெரியும், அந்த அளவுக்கு நல்லா போகுது. இது 2015 வேலையை ரிசைன் பண்ணேன். 2016 இது ஆரம்பித்தோம். பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, படித்து இப்போ படிப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே காசு சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் படிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் படிங்க, ஏன்னா இப்போ படிக்கலன்னா மதிப்பு இல்லை, பொண்ணு தர மாட்டாங்க, 10 பேர் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால் படிங்க. ப்ளஸ்ஸு இயற்கையாக ஆர்கானிக்காக இது நேச்சுரலாக எப்படி வாழணும், மருந்து இது இல்லாமல் இயற்கையாக சித்த இதில் எப்படி உடம்பை பாதுகாத்துக்கணும், இது எஜுகேஷனில் இதெல்லாம் ஆட் பண்ணணும். சித்த வைத்தியம் கம்பல்சரி ஆட் பண்ணணும். அப்புறம் சமையல் குறிப்பு, ஒவ்வொருத்தருக்கும் எப்படி சமைக்கிறதுன்னு ஒரு மனிதனுக்கு சாப்பிட்றது, ஹோட்டலில் போய் நம்ம எடுத்த உடனே போகிறோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், அது இருக்கக்கூடாது. சித்த ஒரு நோய் வந்தாக்கா அவனே வந்து அவனை க்யூர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு சித்த மருத்துவம் எஜுகேஷனில் ஆட் பண்ணணும். அது ஆட் பண்ணாலே போதும்.
ஆரம்பத்தில் நான் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நெல், காய்கறியில் வந்துட்டு புடலங்காய், பாவக்காய், பீர்க்கங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லா காய்கறியும் நான் போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்துட்டு இந்த கத்திரி நாற்று, மிளகா நாற்று அப்படி ஆரம்பித்து, அதுக்கப்புறம் வந்துட்டு மூலிகை செடிகளை கொஞ்சம் ஆரம்பித்து, இன்றைக்கி வந்துட்டு பழமரக்கன்றுகள், டிம்பர் வுட்டு மரம், அப்புறம் பூச்செடிகள், இது மாதிரி எல்லா மரக்கன்றும் நான் இங்கே வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்கேன். உற்பத்தி பண்ணுறதுல இங்கே வந்து 5 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் நம்ம இங்கே வந்துட்டு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மரக்கன்றுகள்லாம் வந்துட்டு இந்த செம்மண், எருவு எல்லாமே பார்த்திங்கனாக்கா மிக்சடாக நம்ம வந்துட்டு எல்லா கலவையும் இதுவும் கூட வந்துட்டு உயிர் உரங்கள், மண்புழு உரம் எல்லாமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு தகுந்த அளவில் நம்ம போட்டு நம்ம உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இந்த கன்றுகள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு விதைகள் மூலமாகவும் உற்பத்தி பண்ணுறோம். அதுக்கப்புறம் களைகள் மூலமாகவும் உற்பத்தி பண்ணுறோம். அது இல்லாமல் ஏர் லேயரிங் மூலியமாக நம்ம உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். மரக்கன்றுகளில் இந்த டிம்பர் வுட்டு மரம் தான் இங்கே பரவலாக அதிகமாக போயிட்டுருக்கு. அதில் மஹோகனியும் ஆப்பிரிக்கன் மஹோகனியும் செம்மரமும் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோஸ்வுட்டு, வேங்கை, இது மாதிரி மரக்கன்றுகள் அதிகமாக பெரும்பாலும் போயிட்டுருக்குது. இந்த ஆப்பிரிக்கன் மஹோகனி இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் ரொம்ப அதிகமான அளவு வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால விவசாயிங்களே நிறைய பேர் சின்ன சின்ன விவசாயிங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 150 கன்று, 200 கன்று, 1000 கன்று சுற்றால நடணும், வேலி ஓரம் நடணும் அப்படிலாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. தோட்டங்களாக இப்போ வந்துட்டு சென்னையில் உள்ள நிறைய பேர் வந்துட்டு தோட்டங்களாக அமைக்கணும், இப்போ ஒரு பழத்தோட்டங்களாக எனக்கு அமைச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பழத்தோட்டங்களே நான் வந்துட்டு பழத்தோட்டங்களாக வைக்காதீங்க. நிறைய வந்துட்டு உயிர் வேலிகளாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கிளியரிய செடியை போடலாம், ஆடாத்தோடை போடலாம், நொச்சி போடலாம், இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பழச்செடிங்களாக நீங்கள் வைக்கும்போது பார்த்தா மூலிகை செடிங்க நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இதுவும் கூட வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த ஆடாத்தோடன்னு சொன்னேன்ல, ஆடாத்தோடை, நொச்சி, இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் மஞ்சள் பாரில் போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பாளிகளை நடுங்க, கருவேப்பிலை நடுங்க. இது மாதிரி நாம் அவங்களுக்கு வந்துட்டு உதாரணப்படுத்தி ஒரு சில செடிகள்லாம் நம்ம வந்துட்டு போட்டு கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து போட்டு கொடுத்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா இன்னை வரைக்கும் பார்த்திங்கன்னா அறுவடை வந்துட்டு எல்லா பழ ரகங்களும் போட்டு கொடுப்போம். மா, கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை, சாத்துக்குடி, orange, lychee, avocado, dragon fruit, பலா, நெல்லி, இது மாதிரி எல்லா விதமான பழச்செடிகளும் அவங்களுக்கு கொடுப்போம். மேஜராக வந்து வியாபார ரீதியாக கேட்டாங்கன்னா நம்ம வந்துட்டு எப்பயுமே இந்த கிளைமேட்டுக்கு வந்துட்டு மாவை பெருமளவு தேர்வு செய்வாங்க, அப்படி இல்லைனா நெல்லியை தேர்வு செய்வாங்க, இல்லை பலாவை தேர்வு செய்வாங்க. நாங்கள் வந்து மற்ற பழங்களும் நீங்கள் வந்துட்டு காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு அறுவடை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பழமரங்களை அதிகம் பற்றி நாங்கள் சொல்லுவோம். மரக்கன்றுகள்லாம் நிறைய பேர் நர்சரியில் வந்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஒருத்தர் வந்துட்டு மரக்கன்று வந்துட்டு வாங்கி போயிட்டு நட்டுட்டு என்கிட்ட ஒரு 10 நாள் பொறுத்து வந்துட்டு மரக்கன்று நான் எடுத்து போய் வச்சேன், இது மாதிரி கன்றுகள்லாம் வந்துட்டு இலைகள்லாம் காஞ்சிருக்குதுன்னு சொன்னார். இல்லைங்க எப்படி வச்சிங்க, இது மாதிரி மண் வந்துட்டு தேர்வு பண்ணி வச்சிங்களா இது மாதிரி சொன்னேன். நான் எல்லாம் நீங்கள் சொன்ன போலே நான் வந்துட்டு பள்ளம் பறித்து அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எருவெலாம் போட்டு தான் எல்லாமே நல்லா வச்சேன் அப்படின்னாரு. அப்புறம் நான் அவர் வந்து அந்த இடத்துக்கு நான் நேரடியாக போய் பார்த்தனால எல்லாமே சரியாக தான் இருந்தது. ஆனால் தழைகள்லாம் காஞ்சிருந்தது. இவர் என்ன தண்ணி ஊற்றாத விட்டு வரோம் இது மாதிரி பல கேள்வி கேட்டேன், அதுவும் சரியாக சொல்லலை. அப்புறம் வந்து வேர்பூச்சி ஏன்னா தாக்கிருக்குமான்னு சொல்லிட்டு வேரை கலரி பார்த்தாக்கா அதில் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு எம்சாண்டு போட்டுருக்காரு. பில்டிங்கில் வந்துட்டு மணலுக்கு பதிலாக எம்சாண்டு மாற்றுற மாதிரி இவர் என்ன பண்ணார், மணல் கொஞ்சம் சேர்த்து போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அது தென்னங்கன்றுறதுனால மணலை வந்து சேர்த்து போடணும்னா எம்சாண்டு போட்டு நட்டுருக்காரு. அது வந்துட்டு ரொம்ப காஞ்சி போகிற சூழல் இருந்தது. இன்னொரு நண்பர் வந்துட்டு மரக்கன்று வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மகோகனியை, அது வந்து 5 அடி உயரத்துக்கு மேலே இருந்தது அந்த மகோகனி. நான் என்ன சொன்னேன், ஒரு 3 அடி பள்ளம் பறித்து நீங்கள் வந்துட்டு நடவு செய்யுங்க அப்படின்னு சொன்னோம். அது மாதிரி அவரும் வந்துட்டு எல்லாமே 3 அடி பள்ளம் எடுத்து அது மாதிரி மரக்கன்றுங்கள்லாம் நட்டு இருந்தார். என்னங்க கன்று வளரல கன்று வளரலன்னு சொல்லியிருந்தார். நான் அதுக்கப்புறம் ஒரு 20 நாள் பொறுத்து நான் அந்த இடத்துக்கு ஃபீல்டுக்கு போயிருந்தேன். கன்று வளரணுன்னு அங்கே போய் பார்த்தாக்கா எல்லாமே 2 அடி கன்றுங்களாக இருந்தது. என்னங்க என்கிட்ட வந்து உயரமான கன்றுங்கள்லாம் வாங்கிட்டு வந்தீங்க, இங்கே பார்த்தா 2 அடி கன்று இருக்குதுன்னு சொல்லி கேட்டேன் நான். நீங்கள் தான் நீங்கள் 3 அடி ஆழம் போட்டு நீங்கள் நட சொன்னீங்க, அதனால் நான் 3 அடி ஆழம் போட்டு அதுலேருந்து நான் வச்சேன், அதனால் வந்துட்டு 2 அடி கன்று அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஐயா இது மாதிரிலாம் வைக்காதீங்க, நீங்கள் வந்து பள்ளம் பறித்து 3 அடியாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு மேலோட்டமாக நம்ம வந்துட்டு 1 அடி ஆழத்தில் நீங்கள் வந்துட்டு வைக்கணும். இதை என்கிட்ட தெளிவாக சொல்லி. அது மாதிரி விவசாயிங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளும் சரி மற்றவங்களும் சரி ஆர்வம் இருக்குது, ஆனால் மக்கள் வந்துட்டு எப்படி வைக்கணுன்ற முறை தெரியல இன்றைக்கி. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்துட்டு அந்த கண்ணை ஒரு 100% நம்ம மக்கள் வாங்கிட்டு போகிறோன்னா அதில் ஒரு 20-30% கன்று வந்துட்டு வைக்கிற மெத்தடே தெரியாமல் அதை சாவடிச்சிடுறாங்க. நிறைய பேர் கன்று வாங்கிட்டு போனாலும் வைக்க மாட்டாங்க. கன்று வாங்கிட்டு போனாலும் இது மாதிரி பார்த்தீங்கன்னா பள்ளம் ஆழத்தில் போட்டு நட்டுறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வைக்காத அதுக்கு தேவையில்லாத பொருளை போட்டு நட்டு அதை கண்ணை சாவடிச்சிடறாங்க. ஒரு சிலரும் பார்த்தீங்கன்னா வீட்டு ஓரங்கள் நடணும், கம்பெனியாக நடணும்னு சொல்லிட்டு அந்த ஆயில் கழிவுகள் வர இடத்துல போயிட்டு நடுறாங்க. மண்ணை வந்துட்டு நம்ம வந்துட்டு சுத்தமான மண்ணாக இருக்கணுன்றதுக்காக மரம் நடுறோம், சுத்தமான காற்று வரணுன்றதுக்காக நம்ம மரம் நடுறோம், சுத்தமான தண்ணி கிடைக்கணுன்றதுக்காக தான் நம்ம மரம் நடுறோம். இந்த மரம் நடுறதுலேயே இது மாதிரி சிக்கலாக இருக்குது. அதனால் மரங்களை வந்துட்டு தேர்வு பண்ணி நடுங்க. மரங்களை வந்துட்டு எப்படி நன்னான்றத இது வந்துட்டு கேட்டு நடவு செய்யுங்க. அதிகமாக வீட்டுங்க ஓரத்துங்களை, வீட்டுங்களாண்ட, தோட்டங்களாண்ட மரங்களை வந்துட்டு நீங்கள் வச்சிங்கனாக்கா நல்ல காற்று, நல்ல தண்ணி, நல்ல உங்களுடைய மண் வந்துட்டு தெளிவான மண்ணாக கிடைக்கும். இன்றைக்கி மண் ரொம்ப ரொம்ப கெட்டு போகுது. நிறைய பேர் வந்துட்டு ஒரு வீட்டாண்டை வந்துட்டு வீட்டை சுற்றி சுத்தமாக வச்சுக்கணும்னு நினச்சிட்ருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களும் பார்த்தீங்கன்னா குப்பைகளாக தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு குள இடத்துல போய் நம்ம மரக்கன்று வைக்கிறதுக்கு போகிறோம். மரக்கன்று கரை மேலே வச்சுட்டாக்கா மண் சுத்தமாயிடும், தண்ணி சுத்தமாயிடும். இல்லை, அந்த குளத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து போனது பார்த்தீங்கன்னா 100 கன்னாக இருக்கட்டும், 1000 கன்னாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு லாரிக்கு ஏற்றலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு பிளாஸ்டிக் குப்பைகளாக தான் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் இது மாதிரி வந்துட்டு குப்பைகளை வந்துட்டு கொட்டினாங்கன்னா மண் எப்படி நல்லா சுத்தம் நல்ல மண்ணாக கிடைக்கும். மண்ணும் வந்துட்டு கெட்டு போகிற சூழலில் மாறிக்கிட்டே இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணியே இந்த கவருங்களால் தண்ணியும் கெட்டு போச்சு. இதால் பார்த்திங்கன்னா காற்றும் வந்துட்டு மாசுபடுது. இது பெரிய பெரிய கம்பெனி அவங்களாம் ஒரு பங்களிப்பு. இப்போ எப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன சின்ன ஒரு தீப்பெட்டின்னு சொல்லல வரல எந்த கம்பெனியாக இருந்தாலும் காற்று மாசுபடக்கூடிய எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு 10% 20% வந்துட்டு மரத்துக்காக செலவு பண்ணும். அது சிறு தொழிலாக இருக்கட்டும் பெரு தொழிலாக இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு 10% செலவு பண்ணி நம்ம வந்து மரக்கன்றுகளை அங்கங்கே நட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு தனி மனிதரும் வந்துட்டு மரக்கன்றுகள் நட்டோம்னாக்கா நம்ம இன்றைக்கி இருக்கிற சொல்கிறது பார்த்தீங்கன்னா கம்பெனிகள் இப்போ அதிக அளவில் போயிருக்குதாக்காண்டி மரங்கள் வந்துட்டு குறைவான அளவில் தான் வச்சிட்ருக்காங்க. ஆனால் அதிக அளவில் நம்ம மரக்கன்றுகளை வச்சோம்னாக்கா இன்றைக்கி இருக்கிற காற்றை வந்து நல்ல காற்றாக வந்துட்டு நம்ம சுவாசிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து நிறைய பேர் நுரையீரல் பிரச்சனை, ஹார்ட் அட்டாக் அது மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்குது. சுவாச கோளாறு தான் அதிகமாக இருக்குது. அப்போ சுவாச பிரச்சனை வருதுனாக்கா நல்ல காற்று சரியான முறையில் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். அதனால் நல்ல காற்றுக்கு உண்டான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதேமாதிரி மரங்களை நாட்டு மரங்களாக நடணும். இந்த கோனோகிராப்னு ஒரு மரம் இருக்குது, துபாய் மரம்னு ஒன்று இருக்குது. அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் கம்பெனிகளை நடுறாங்க, நிழல் சார்ந்த விஷயங்களில் கம்பெனிகளை நடுறாங்க. அந்த மரம் துபாயில் பாம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மரத்தெல்லாம் பேன் பண்ணி வச்சுருக்காங்க. எதனாலனா அந்த பூ வந்துட்டு சுவாசம் பண்ண சொல்ல நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கேன்சரே வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, சுவாச கோளாறு வந்து நுரையீரல் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மரத்தையே பேன் பண்ணிக்கிறாங்க. நம்ம நாட்டு மரம் வேப்ப மரம், புங்க மரம், இலுப்ப மரம், வேலை மரம், அப்புறம் வில்வ மரம், நெல்லி மரம், இது மாதிரி விஷயங்களை நம்ம நிறைய நடணும். இது மாதிரி நட்டாவே நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல காற்றுகளை நம்ம சுவாசிக்க முடியும். இது மாதிரி மரங்களை தேர்வு பண்ணி நட்டோம்னா நம்ம சுற்று வட்டார பகுதியெல்லாம் பார்த்திங்கனாக்கா பறவைகள் பார்த்திங்கனாக்கா நாம் ஒரு பங்கு மரக்கன்று வச்சாக்கா அது வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 100 மடங்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பறவைகள் வந்துட்டு ஏரிக்கரைகளில் இருக்கிற வேப்ப மர பழத்தை சாப்பிடுது, அப்புறம் நரிவேலி மரத்தை சாப்பிடுது, இன்றைக்கி இருக்கிற ஒதிய மரம் சாப்பிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம கிளி ஆந்தைகள்லாம் பார்த்திங்கனாக்கா இலுப்ப மரத்தை பழத்துங்களை சாப்பிடுது. இந்த பழத்துங்கள்லாம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடுக்காப்புளி பழத்தை சாப்பிடுது. இந்த பழங்களை சாப்பிட்ற வேலை மட்டும் இல்லை, அந்த விதைகளை வந்துட்டு மற்ற இடத்துல பரிமாறக்கூடிய வேலையை அந்த பறவைகள் தான் பண்ணுது. ஆனால் நாம் அது மாதிரி பண்ண மாட்டோம். நம்ம சாப்பிட்றத மட்டும்தான் நம்ம வேலையை வச்சுட்ருக்கோம். அது வந்து நம்ம விதை பண்ணுது என்ற கான்செப்டில் நம்ம வந்துட்டு தூவிட்டு இருக்கோம். அது தன்னைத்தானே ஒவ்வொரு ஏரி கரை ஓரங்களிலும் ரோட்டு ஓரத்துலேயும் சரி, மற்ற நிலப்பரப்பு நிறைய நிலப்பரப்பு தேவையில்லாத நிலங்கள் வந்துட்டு புல் பூண்டுன்னு அப்படின்னு முளைச்சிட்டு இருக்கோம். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பறவைகளுடைய இதுதான் தாக்கத்தினால தான் இன்றைக்கி நிறைய மரங்கள் அதிகமாக அளவு இருக்குது. தானாக விழுந்து மரங்கள் முளைச்சி வந்த இடத்துல தான் நல்லா இருக்குது. நாமளாக நட்ட இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. அந்த பறவைகளுடைய பல பறவைகள் தான் பார்த்தீங்கன்னா மரங்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு அதிகப்படுத்துகிற வேலையை பறவைகள் தான் பண்ணுது. ஆனால் பறவைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு மரங்களை தேர்வு பண்ணி வச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தும்பை செடி வந்துட்டு நமக்கு வந்துட்டு தேள் கடிக்கு இந்த சாறை வந்துட்டு நம்ம விட்டோம்னா தேள் கடி குறையுன்னு சொல்கிறாங்க. தும்பப்பூ வந்துட்டு கஷாயம் போட்டு குடிப்பாங்க. இது மாதிரி தும்ப செடியை வந்து தும்பப்பூ, தும்ப இலை, தும்ப வேறு நிறைய பயன்பாட்டில் தான் இருக்குது. இது வந்து விநாயகர்னு சொல்லிட்டு உகந்ததுன்னு சொல்லிட்டு பூவை வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. இது மருத்துவத்துக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அம்மன் பச்சரிசி. இந்த அம்மன் பச்சரிசி இந்த இதுவே பார்த்தீங்கன்னா காய்களே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இது பொற பொறையாக இருக்கும், ஒரு மாதிரியாக பொங்கனா மாதிரி இருக்கும். இது வந்து மரு வந்துட்டு இதை பாலை இந்த இது கட் பண்ணிவிட்டு அந்த பாலை வந்துட்டு மருவில் வச்சுன்னா மருவை வந்துட்டு குறையுதுன்னு சொல்கிறாங்க இந்த அம்மன் பச்சரிசி. இந்த அம்மன் பச்சரிசி நம்ம வந்து தழைகளை நம்ம சாப்பிடும்போது வயிற்றில் உள்ள புண்ணு வந்துட்டு கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த அம்மன் பச்சரிசி நம்ம தழைகளை சாப்பிடும்போது பெண்களுக்கு வந்துட்டு வெள்ளைப்படுதல் பிரச்சனை கூட சரி பண்ணுன்னு சொல்கிறாங்க. இது கீழாநெல்லி. கீழாநெல்லி எல்லாருக்குமே பரவலாக எல்லா வீட்டுங்களிலும் கிடைக்கும். இருந்தாலும் இந்த விதைகளை நம்ம வந்துட்டு கொடுக்குறோம். இந்த கீழாநெல்லி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கீழாநெல்லி வந்துட்டு மஞ்சள் காமாலைக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு செடி இது. இந்த செடியை வந்து நம்ம தழையாக வந்துட்டு பயன்படுத்தலாம். இதை வந்து அப்பப்போ நம்ம வந்து வாரத்தில் ஒரு முறை நம்ம வந்துட்டு பயன்படுத்திகிட்டே இருந்தோம்னாக்கா லிவர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் எல்லாமே ஃபுல் கண்ட்ரோலு. ஹாஸ்பிட்டலே முடியாதுன்னு சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீழநெல்லியை நம்ம கொடுத்தோம்னாக்கா பக்கா கண்ட்ரோல் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம முக்கிரட்டை கீரை இன்றைக்கி இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் டயாலிசிஸ் நடந்துட்டுலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த முக்கிரட்டை பயன்படுத்தி நிறைய பேர் இந்த கிட்னி டயாலிசிஸே வந்துட்டு குறைஞ்சதுக்கு ஒரு வாய்ப்பு. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரை தான். இது முக்கிரட்டை கீரை. இந்த கீரை நிறைய பேருக்கு இப்போ யூடியூப்பில் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த விதைகளை வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த விதைகளும் பார்த்தீங்கன்னாக்கா முற்று போன்ற இந்த பூ பூத்துட்டு இந்த மாதிரி பூ பூக்கும், ப்ளூ கலரில் இந்த மாதிரி பூ பூக்கும். இந்த பூ பூத்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு விதை இருக்கும். இது வந்து நம்ம தூவினோம்னாக்கா பரவலாக தூவிட்டோம்னா நம்ம இடத்துங்கள தொட்டிலையோ இல்லை வந்துட்டு நம்ம தோட்டத்தில் தூவிட்டோம்னா நம்ம இடத்துலையே நம்ம இதை உற்பத்தி பண்ணிடலாம், தேடணும்னு அவசியம் கிடையாது. இது வந்துட்டு பொட்டலமே கிட்டத்தட்ட 100 கணக்கில் 1000 கணக்கில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம இடத்துலையே இதை வந்து வளர்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நாயுரின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு சாதாரணமாக நம்ம கிராமத்தில் நடந்து போக சொல்ல ஃபேண்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே வரி வரி வரியாக இருக்கும். ஆனால் இது பேர் தெரியாத நிறைய பேருக்கு வந்துட்டு இது வந்து பேர் வந்து நாயுரி. இது வந்து காய்ச்சலை குணப்படுத்துது. இந்த தழைகள்லாம் வந்துட்டு காய்ச்சலை குணப்படுத்துது. இந்த கபசுர குடிநீர் வாசல்ல இந்த நாயுரி தான், நாயுரியும் ஒரு தாவரம். அந்த தாவரத்தில் இந்த தாவரத்தையும் வந்து பயன்படுத்தினாங்க. இந்த வேர் பகுதியை வந்துட்டு நம்ம பல் துலக்க வந்துட்டு பயன்படுத்தினாங்க மக்கள் வந்துட்டு. இந்த பல் வந்துட்டு நம்ம வலுவாகவும் ஈர்கள் வந்துட்டு பலமாகவும் இந்த வந்துட்டு இந்த வேர்கள் வந்து அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். இது முழுக்க முழுக்க என்ன சொல்கிறது, தண்டுலேருந்து இந்த இங்கே காய் கூட பயன்படுத்தினாங்க சித்தர்கள். அது மாதிரி முனிவர்லாம் வந்துட்டு பசி எடுக்காததுக்கு என்ன பண்ணாங்க, இதனுடைய அரிசியை தான் பயன்படுத்தினாங்க. இது அரிசின்றது நாம் நெல்லில் தான் நாம் அரிசின்னு கண்டோம். ஆனால் இது வரி வரியாக அந்த பேண்ட்டில் போக்குதில்ல, இதுதான் இதுவும் ஒரு என்ன சொல்கிறது காய். இந்த காயில் உள்ள அரிசி மணிகளை அந்த மணிகளை எடுத்து அதை வந்து சாதமாக நம்ம கன்வெர்ட் பண்ணி கஞ்சியாக வந்து குடித்தாங்க. பல நாள் வந்துட்டு உணவு இல்லாமல் பசியை வந்துட்டு எடுக்காது இதை சாப்பிட்டோம்னா. அதனால் இந்த நாயினுடைய அரிசியை தான் பயன்படுத்தினாங்க. பசி ரொம்ப நாள் எடுத்து அது தான் தவ முறையில் அது மாதிரி பயன்படுத்தினாங்க. அப்புறம் அந்த மொசு மொசுக்குன்னு சொல்லுவோம். நம்ம மொசு மொசுக்க கீரையை வந்துட்டு நம்ம அடை வடை இது மாதிரி விஷயங்கள்லாம் சுட்டு தருவோம். குழந்தைகளுக்கு மெயினாக கொடுப்பாங்க. சளி தொந்தரவு கண்டிப்பாக இருக்குது. சளினாவே எல்லாமே கிராமத்தில் வந்து மொசு மொசுக்குன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ மொசு மொசுக்க தாவரம் வந்துட்டு மறந்துட்டாங்க. இந்த மொசு மொசுக்கு தாவரம் சீடும் நம்மக்கிட்ட சின்ன சின்ன குண்டு மணிகளாக இருக்கும். குப்பைமேனி எல்லாமே வந்துட்டு பசுமையாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது போல் இந்த தாவரத்தை வந்துட்டு நம்ம வயிற்றுல உள்ள பூச்சிகள்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் ஆகும். மேலே வந்துட்டு ஸ்கின்னு ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து இது கூட சேர்ந்து மஞ்சளை நம்ம சேர்த்து போட்டோம்னா தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் வந்துட்டு குணமாகும். இந்த தாவரத்தினுடைய விதைகள்லாம் நம்ம கிட்ட கிடைக்கும். இது மேனியை வந்துட்டு உங்களுக்கு குப்பை மேனி பேரே வந்துட்டு குப்பை மேனி, மேனி வந்துட்டு நல்லா பளபளப்பாக இருக்கும். இந்த தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கும் இது காய்ச்சலுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம காய்ச்சல் முறைகளில் இந்த தாவரத்தை நம்ம வந்துட்டு கொதிக்க வச்சு குடித்தோம்னா சளி தொந்தரவு, நம்ம வந்துட்டு மூக்கடைப்பு, அந்த சைனஸ் ப்ராப்ளம் கூட சரியாகும்னு சொல்கிறாங்க. இது சுக்கங்காய். நம்ம கிராமத்தில் வந்துட்டு இன்றைக்கி தான் நம்ம ஊறுகாய் வத்தல் அது மாதிரி சின்ன பல ரகங்களில் பல பாக்கெட்டுகளில் 10 ரூபா 50 ரூபா 100 ரூபான்னு கிடைக்குது. இது சுக்காங்காய். இந்த சுக்காங்காய் வந்துட்டு நம்ம சர்வசாதாரணமாக வேர்க்கடலை போட்டோம்னா அந்த இடத்துல வந்து நிறைய காய்ச்சி தள்ளி போடும். அந்த காய்களை கட் பண்ணி வத்தல் முறையில் நம்ம வந்துட்டு ஊறுகாய் முறையில் நம்ம வந்து பயன்படுத்தி வச்சுக்கலாம். இதுவும் வந்துட்டு வயிற்று சம்மந்தப்பட்டது, நல்லா வந்து பசி எடுக்கும் தூண்டலை வந்து இது அதிகப்படுத்துது. இந்த விதைகளை வந்துட்டு உள்ளே வந்துட்டு நிறைய நம்மக்கிட்ட கிடைக்குது. இந்த மாதிரி காய்களும் நம்ம விதைகளும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இந்த தாவரமும் பார்த்தீங்கன்னாக்கா கிராமத்தில் அதிகமாக கிடைக்கும். ஒரு பறக்க நிலங்களில், ரொம்ப வறட்சியான நிலங்களில், நீர்நிலை பகுதி கரை ஓரங்களில் இது மாதிரி தலைவட்டியாம்பூண்டுன்னு கிடைக்கும். இது அடிப்பட்டா நம்ம வந்து போய் டிஞ்சர் அது மாதிரி டிடி ஊசி தான் நம்ம போடுறோம். டிடி ஊசியே நம்ம அதுக்கு முன்னே போட்டது கிடையாது. இந்த தழையை வந்து அரைச்சி நம்ம புண்ணுங்களை ரத்தம் படி வடிகிற இடத்துல நம்ம போட்டோம்னா ரத்தமே அரெஸ்ட் ஆகிட்டு அப்படியே உடனே நிற்கும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த இது வந்துட்டு தான் புண்ணுகள்லாம் பழைய காலங்களில் வெட்டு காயங்கள், இது மாதிரி வேட்டைக்கு போக சொல்ல நிறைய பெரிய பெரிய காயங்கள்லாம் இருக்க சொல்ல இந்த தாவரத்தை அரைச்சி நம்ம போட சொல்ல தான் அப்படியேப்பட்ட காயத்தை ஆற்றினாங்க. தலைவட்டியாம்பூண்டு. கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணியில் வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது கரிசலாங்கண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது வந்து தழைகளை நம்ம சாப்பிட சொல்ல வயிறு சம்மந்த லிவர் சம்மந்தப்பட்ட கோளாறுலாம் சரி செய்யுது. மஞ்சாங்கமாலிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்துட்டு இந்த தழையை வந்துட்டு நம்ம முடிக்கும் பயன்படுத்துவாங்க. முடியை வந்து கரு நீளமாக இருக்கும். கண்ணுக்கும் இதை பயன்படுத்துவாங்க. கண்ணுக்குனாக்கா நம்ம டேரெக்டாக வந்து தலைக்கு நம்ம அப்ளை பண்ண சொல்ல கண்ணுடைய குளிர்ச்சி தன்மை இருக்கும், கண்ணு தெளிவாக பார்வை நல்லாயிருக்கும், முடி வந்துட்டு அவ்வளோ கருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சிறுகன் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நம்ம பொங்கல் காலங்களில் நிறைய நம்ம பொங்கல் வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த பூ தான் வந்து பறிச்சுட்டு வந்து பொங்கல் அந்த புள்ளியாருக்கு மற்ற விஷயங்கள்லாம் வந்து வச்சு படைப்பாங்க. ஆவாரம் பூ, இந்த சிறுகன் பிள்ளை தான். இது கண்ணுப்புலாம் பூன்னு கிராமத்தில் வந்துட்டு நம்ம பேசிகிட்டு இருப்போம். இந்த பூ இந்த இதனுடைய கஷாயம் பார்த்தீங்கன்னா கிட்னியில் உள்ள கல் வந்துட்டு உடச்சி வெளியே கொண்டு வந்து வேறு வேலையை பண்ணுது. அதுக்கப்புறம் யூரின் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைலாம் வந்துட்டு இது சரியாகுது. அந்த யூரின் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யூரின் போக சொல்ல எரிச்சல் அதிகமாக இருந்தனாக்கா ஒரு 2 முறை கஷாயம் போட்டு குடிங்க, இது வந்து க்யூர் ஆகிடும். முடைக்கருத்தான் எல்லாருக்குமே தெரியும். நம்ம மூட்டு வலி, முடக்கு வலி, இது மாதிரி மூட்டு சம்மந்தப்பட்டது, கை சம்மந்தப்பட்டது, வாயு சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய தாவரத்தினுடைய தழைகளை நம்ம வந்துட்டு கஷாய முறையிலையோ மற்ற விஷயங்களை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம மூட்டு வலி பிரச்சனையே இருக்காது. தோல் சார்ந்த உள்ளே வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொன்னாக்கா இந்த முடக்கத்தான் கீரையை வந்துட்டு நம்ம துவையிலையோ கஷாயமாவோ தோசையாவோ இதை வந்து நம்ம சுட்டு சாப்பிட்லாம். மூலிகையை பொறுத்த வரைக்கும் நம்ம இடத்துங்களே பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றியோ இல்லை நம்ம கிராமத்தை சுற்றியோ எல்லாமே கிடைக்கும். இதுக்காக நம்ம வந்துட்டு பெரிய பெரிய மலை ஏறி நம்ம வந்துட்டு மூலிகைகளை கலெக்ட் பண்ணணும், பெரிய ட்ராவல் பண்ணி அதுக்காக ஒரு பண செலவு பண்ணி நான் போய் கொல்லிமலையில் பார்க்கணும், இல்லை வந்துட்டு மற்ற இடங்கள்லாம் பார்க்கணும், அதுக்காக பெரிய அலைச்சல் இல்லை. நம்ம சர்வசாதாரணமே எல்லா கிராமத்துலேயும் இது இருக்கக்கூடிய மூலிகை. ரேர் பிளான்ட்டுன்னு சொல்லி தான் நம்ம அங்கே போய் பார்க்கணும். இந்த சர்வசாதாரணமாக எல்லா வீட்டை சுற்றியே இருக்குது. நம்ம சுற்று வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிறுகன் பிள்ளைன்னு ஒன்று சொல்லியிருந்தோம். இது வந்து கிட்னியில் கல் இருந்து நம்ம இந்த தாவரத்தை எடுத்து எங்களுடைய நண்பரே வந்துட்டு பயன்படுத்தினார். அந்த கல் வந்துட்டு அதை வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்காக வந்துட்டு நீங்கள் 1 லட்ச ரூபா செலவாகும், அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த தாவரத்தை பயன்படுத்தினாங்க, அந்த கல்லே வந்து ஒரு வாரத்தில் உடச்சிட்டு வெளியே வந்துடுச்சு. அவர் சர்வசாதாரணமாக சிம்பிளாக இவ்வளோ ஒரு நம்ம தோட்டத்துக்கு, நம்ம வீட்டு தோட்டத்துக்கு பின்னாடியே இருந்தது இந்த மூலிகை, இது தெரியாமல் நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பெரும் செலவு பண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். அதுபோல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சக்காமாலைக்காக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அங்கே வாங்க, இது வந்து டெஸ்ட் பண்ணணும், அப்பப்போ யூரின் டெஸ்ட் பண்ணணும், ப்ளட் டெஸ்ட் பண்ணணும், ப்ளட் டெஸ்ட் பண்ண அளவு பார்த்தீங்கன்னா தான் அதை சொல்ல முடியும். நாங்கள் கீழாநெல்லி வந்துட்டு ஒரு வாரம் ஒரு நண்பர் வந்து குடிச்சிட்டு வந்தார். அதை வந்துட்டு கீழாநெல்லி வந்து குடிக்க குடிக்க அந்த மஞ்சக்காமாலை அளவே சுத்தமாக குறைஞ்சி போச்சு. இதுமாரி பல சின்ன சின்ன மூலிகை தான். இதுக்காக நம்ம பெரிய செலவு பண்ணி ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறோம், லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. சர்வசாதாரண மூலிகை நம்ம வீட்டை சுற்றியே 100 இல்லை 1000 வகையான மூலிகை செடி இருக்குது. ஆனால் நமக்கு தெரியல. இது நாமளும் இதை ஒன்று ஒன்றா கற்றுட்டு வரோம். நம்ம கற்றுட்டு வந்ததை மக்கள் வந்து பயன்படுத்தணும், இல்லை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, நிறைய பேருக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னும் நல்லா எல்லாரும் வந்துட்டு பயன்படுத்துங்க. இது மாதிரி தாவரங்கள்லாம் போட்டு நீங்கள் வந்துட்டு நீங்களும் பயன்பெறுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இது தெரியாதே இருந்துகிட்டு இருப்பாங்க. அதனால் இந்த விதைகளை வந்துட்டு நீங்களும் போட்டு நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லி நோய்களினுடைய அளவு வந்துட்டு நம்ம அதிகப்படுத்தாமல் இந்த தாவரத்தினுடைய அளவு அதிகப்படுத்தி நம்ம நீண்ட நாள் வந்து உயிர் வாழணுன்று நான் கேட்டுக்கிறேங்க.